இந்த பதிவு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு, தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பதிவு தான். ஆனால் வந்து இது ஒரு சங்கடமான ஒரு பதிவு. ஒன்றுமில்லை, இறப்பு வீட்டுக்கு போனோம்னா நம்ம என்ன மாதிரி விஷயங்களை கடைப்பிடிக்கணும், அது வந்து நமக்கு அப்போதான் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. இதை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஒரு இறந்த வீட்டுக்கு நம்ம எப்படி போகணும் அப்படின்னா, குளிச்சுட்டுலாம் போகலாமான்னா குளிக்க தேவையில்லை. ஏன்னா போயிட்டு வந்து நம்ம கண்டிப்பாக தலை குளிக்கணும். அப்படி ரொம்ப அசௌகரியமாக இருந்தால் உடம்பு குளிச்சுட்டு போகலாம். ரொம்ப தூரம் எதுக்கு ஜேர்னி பண்ண முடியல அப்படின்ற ஒரு பட்சத்தில் குளிச்சுட்டு போகலாம். கூடிய மட்டிலும் வந்து தலையில் பெண்களாக இருந்தால் பூக்கள்லாம் வச்சுட்டு போகிற பழக்கம் வேண்டாம். ஓகேங்களா? ஓகே, போயாச்சு. போயிட்டு வரோம். வந்தோடனே நம்ம என்ன செய்யணும்? வர்ற வழியில் சாப்பிட்லாமா? கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. வந்த உடனே நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்னாவே தீட்டு தான். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ரொம்ப தூரம் பயணம் பண்ணி ஆகணும், நமக்கு வேற வழியே இல்லைன்ற பட்சத்தில் நம்ம சாப்பிடலாம், ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வீட்டுக்கு வந்து உடனே வந்துடுவோம்னா கண்டிப்பாக சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. கண்டிப்பாக தலை குளிக்கணுமானா கண்டிப்பாக தலை குளிக்க வேண்டியது மிக முக்கியம். தலை குளிச்சுட்டு நம்ம அப்படியே இருந்துடலாமானா கண்டிப்பாக தலை குளிச்சோன்னையும் எடுத்தோடனே வந்து சாமி அறைக்கு போயிடக்கூடாது. தலை குளிச்சோன்னையும் கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு தெளிச்சுக்கிட்டு வாயில ஒரு உப்புக்கல்லை போட்டுட்டு மிளகையும் போட்டுட்டு நம்ம போகணும். ஏன்னா மிளகு வந்து அந்த காலத்துல வந்து ஒரு கிருமி நாசினி மட்டும், அது கிருமி நாசினி சயின்டிஃபிக்காக சொன்னோம்னா கிருமி நாசினி. அதே சமயத்துல நம்ம முன்னோர்கள் இப்படி பழக்கப்படுத்தியிருக்காங்க. சில விஷயங்களை பழக்கப்படுத்தினால நம்ம அந்த மாதிரி செய்யறது நல்லது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் இதை கடைபிடிச்சோம்னாவே நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது, அவங்களும் நல்லா இருக்கலாம். அதே போல அந்த ரொம்ப ஏன்னா ஆறாருக்கு ரொம்ப வந்து இது நெருங்கிய உறவுகளுக்கெல்லாம் இது ரொம்ப தீட்டு. ஒரு தாய் தகப்பன், கணவன் மனைவி, இந்த மாதிரி உறவுகள் இதுக்கெல்லாம் இது தீட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு வருஷத்துக்கு குலதெய்வம் கோயில் கூட போகக்கூடாது. இந்த சில விஷயங்கள் செய்யற வரையிலும், இந்த கர்ம காரியங்கள் நடத்துற வரையிலும் கோயில்களுக்கு கூட போகக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம ஏன் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, சில விஷயங்கள் செஞ்சோம்னா நமக்கு வந்து வேண்டாத பிரச்சனைகள் வரும். அவங்க சொன்ன விஷயங்களை நம்ம வந்து எல்லாமே கடைபிடிக்க முடியலனாலும் மிக முக்கியமான சில விஷயங்களை நம்ம கடைபிடிச்சு தான் ஆகணும். வேற வழியே இல்லை, கடைபிடிச்சு தான் ஆகணும். அதனால வந்து இறப்பு வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா தலை குளிக்கணுங்கிறது மனசுல வச்சுக்கோங்க. அதே போல வந்து டக்குன்னு ரூம்குள்ள போயிடாதீங்க. வெளியில வந்து குளிக்கிற வசதி இருந்துச்சுன்னா, வீட்டுக்கு வெளியே குளிக்கிற வசதி இருந்துச்சுன்னா அது ரொம்பவே நல்லது. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் வெளியில ஒரு பாத்ரூம் வச்சிருந்தாங்க. இப்பதான் அதெல்லாம் கிடையாது. அட்லீஸ்ட் காலை கழுவிட்டு அந்த உடுத்திட்டு போன ட்ரெஸ் எல்லாம் கண்டிப்பா நினைச்சிடணும். அதை கொண்டு வந்து வாஷிங் மிஷின்ல எதுலையாவது போட்டுடலாம். கண்டிப்பா நினைச்சுதான் நம்ம அதுக்கு அடுத்த வேலை பண்ணணும். ஓகேங்களா? அதே போல அங்க வந்து அதிகமா வந்து நம்ம வந்து நினைக்க முடியாத சில பொருட்களை எடுத்துகிட்டு போக வேண்டியதில்லை, அதை பார்த்துக்கோங்க. பர்ஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து மஞ்சள் உப்பு போட்டு தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு முறைப்படி செஞ்சோம்னாவே நம்ம வீட்டில் எந்த விதமான கஷ்டங்கள் வராது. இது நம்ம தெரியாமல் செய்கிறதுனால நிறைய பேர் பல கஷ்டங்களுக்கு ஆளாயிருக்காங்க. அதனால இந்த பதிவில் வந்து நான் பெருசாக எதுவுமே சொல்லலை, இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை தான் சொல்லியிருக்கேன். போனீங்கன்னா குளிச்சிருங்க, தலை குளிச்சிருங்க, மஞ்சள் வந்து உப்பு போட்டு தண்ணிக்கு தெளித்து குளிச்சு, அதே இன்னொன்றுனா குளிக்கிற தண்ணியில் கூட கொஞ்சம் உப்பு மஞ்சள் கலந்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. அதே போல் வாயில் கண்டிப்பாக மிளகு அஞ்சும் ஒரு கல் உப்பும் போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு போயிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு விபூதி வச்சுக்கிட்டு அடுத்த காரியங்களை நம்ம செய்யலாம். இதெல்லாம் செய்யறதுக்கு முந்தி நம்ம டக்குன்னு வந்து குளிச்சுட்டு பூஜை அறைக்குள்ளே போயிடக்கூடாது, அது சமையல் அறைக்கு போயிடக்கூடாது. இந்த குளிச்சுட்டு நம்ம வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு பூஜை அறைக்கு போய் ஒரு விளக்கு போட்டுட்டு அவங்க நல்லபடியாக சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் வேண்டிட்டு நம்ம வேலையை தொடங்கணும். மிக்க நன்றி.